வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்ற விடயங்கள், மத்திய கிழக்கு நாட்டிலே ஏற்பட்டிருந்த பரபரப்பு இப்பொழுது ஓரளவுக்கு தணிந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், இப்பொழுது இரண்டு நாடுகளும், அதாவது இஸ்ரேலும் ஈரானும் இப்பொழுது யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், இலங்கையை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு இரண்டு பிள்ளைகளின் தாயாரின் கொலை, அந்த கொலையின் பின்னணி தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் ஆராயப் போகிறோம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்குவோம். சரி உறவுகளே, செம்மணி பகுதியிலே ஆரம்பித்திருக்கின்ற அணையா தீபம் நிகழ்வு தொடர்ந்தும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. மக்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை அது பறைசாற்றி நிற்பதாகவே பார்க்கப்படுகிறது. செம்மணியிலே புதையுண்டிருக்கின்ற அந்த உடல்கள் யாருடையது என்பது சர்வதேசத்தால் ஒரு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அங்கே தொடர்ச்சியாக அந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே அவற்றுக்கு உங்களால் முடிந்த ஆதரவுகளை வழங்குங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, சரி இப்பொழுது இந்த பெண்ணின் விடயத்துக்கு வருவோம். அம்பாறை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு கொலை இன்றைக்கு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னர் இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது. கணவன் வெளிநாடு ஒன்றிலே வேலை நிமித்தம் சென்றிருக்கிறார். இரண்டு பிள்ளைகளோடு தனித்திருந்த அந்த குடும்ப பெண், முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க அந்த குடும்ப பெண் மர்மமான முறையில் யாராலோ கழுத்திலே காயம் ஏற்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருந்தார். இந்த கொலைக்கான காரணங்கள் பல்வேறுபட்ட காரணங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. கொலையின் பின்னால் இவர்களது வீட்டில் இருந்த கண்காணிப்பு கேமராவினுடைய சேமிப்பகம், அந்த சேமிப்பகத்தையும் இவர்கள் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதனால் இந்த கொலை எப்படி இடம்பெற்றது, ஏன் இடம்பெற்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருந்தன. அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மேற்கொண்ட முயற்சியில் இப்பொழுது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற குற்றத்தடுப்பு பிரிவிலே புதிதாக வந்திருக்கின்ற பிரதி போலீஸ் அத்தியட்சகர் மேற்கொண்ட ஒரு தேடுதலிலே இப்பொழுது அந்த கொலையை செய்தவர்கள் இரண்டு பெண்கள் தான் அந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தீர்களா? இரண்டு பெண்கள் துணிவாக வந்து ஒரு பெண்ணை கொலை செய்யும் அளவிற்கு இப்பொழுது எமது கலாச்சாரம் வளர்ந்திருக்கு. எனவே அந்த கொலையை மேற்கொண்டவர்கள் இரட்டை சகோதரிகள் என்று சொல்லப்படுகிறது, ட்வின்ஸ். அவர்கள்தான் அந்த கொலையினை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் தான் தெரிய வரும் ஏன் எதற்காக இந்த கொலைகள் இடம்பெற்றன என்பது தெரிய வரும். சரி, அது அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இலங்கையினுடைய பிரதமர் கனடாவிற்கு வருகை தந்திருக்கிறார். பொதுநலவாய அமைப்புகளின் கல்விசார் செயலமர்வு ஒன்று வன்கூவரிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த செயலமர்விலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் இப்பொழுது கலந்து கொண்டிருக்கிறார். அந்த சேரவிற்காக அவர் வந்திருக்கிறார். கல்வி அமைச்சராகவும் இவரே இருப்பதன் காரணமாக அவர் இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கிறார். எனவே பார்ப்போம் என்ன செயற்பாடுகள் அங்கே இடம்பெறுகிறது என்பது பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இடம்பெற்று வந்த இந்த போர் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. போர் நிறுத்தம் செய்கிறோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததன் பிற்பாடு டொனால்ட் ட்ரம்பின் டொனால்ட் ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரியும். எப்பொழுதும் அமெரிக்கா தான் முதன்மை வகிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒருவர். அவர் தெரிவித்திருக்கிறார், அவர்கள் ஈரான் கெஞ்சி கேட்டதால் தான் நாங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வந்தோம் என்பது போன்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது இஸ்ரேல் பக்கமாக இருந்து இன்னொரு திடுக்கிடும் செய்தி வந்திருக்கிறது. ஈரானிலிருந்து தங்கள் பகுதி நோக்கி ஒரு ஏவுகணை ஏவப்பட்டது, அதில் மூவர் பலியாகி இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை இஸ்ரேல் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். எனவே இப்பொழுது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், தாங்கள் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் ஈரான் யுத்த நிறுத்தத்தை மீறி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தங்களது இராணுவ தளபதிக்கு தாம் உத்தரவிட்டிருப்பதாக, இதற்கு பதில் வாங்கும் பதில் தெரிவிக்குமாறு தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த யுத்த நிறுத்தம் முடிவுக்கு வருவதாகவே பார்க்கப்படுகிறது. எப்படித்தான் யுத்த நிறுத்தம் அமைதி என்று பேசிக்கொண்டாலும் கூட இப்பொழுது இன்றைய தினம் இந்த யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு மத்திய கிழக்குக்கு ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டது என்றே சொல்ல வேண்டும். இப்படி சுமூகமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. வான்பரப்புகள் எல்லாம் திறக்கப்பட்டு விட்டன. மக்களுக்கு அச்சமில்லை, கச்சா எண்ணெயின் விலை குறைந்திருக்கிறது என்று சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் திடீரென்று இஸ்ரேல் தூக்கி வீசி இருக்கின்ற இது உண்மையா பொய்யா என்பது ஆராய்வதற்கு நேரம் இருக்காத ஒரு சந்தர்ப்பத்தை இப்பொழுது இது அளித்திருக்கிறது. உண்மையிலேயே இரு நாடுகளும் யுத்த நிறுத்தத்தை அறிவித்தார்கள், யுத்த நிறுத்தத்தை கடைபிடித்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற தகவல், ஈரான் தங்கள் மீது மீண்டும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருப்பதானது தங்களை மீண்டும் இந்த யுத்தத்துக்குள் இழுத்து விடுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுவதாகவே சொல்லப்படுகிறது. எது உண்மை பொய் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யுத்த நிறுத்தம் மீறப்பட்டதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இராணுவ தரப்பு தான் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதாவது ஈரான் பக்கம் இருந்து ஏவுகணை வந்ததை தாங்கள் பார்த்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஈரான் பக்கம் இருந்து வந்ததா அல்லது இஸ்ரேலே வேணுமென்று தங்கள் பகுதி மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொள்கிறதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால், இஸ்ரேல் ஒரு காலமும் சமாதானத்தை விரும்புகின்ற ஒன்று அல்ல. பாரிய இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இவர்கள் இப்பொழுது யுத்த நிறுத்தத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு கதை வந்திருந்தாலும் கூட, அமெரிக்காவின் இராணுவ நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு அமெரிக்கா பயந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் முன்வந்து இந்த யுத்த நிறுத்தத்தை அறிவித்திருந்தார். யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இரண்டரை மணித்தியாலங்களிலே ஈரானிலிருந்து ஏவுகணை வீசப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை வீசப்பட்டதை உத்தியோகபூர்வமாக அவர்களால் உறுதிப்படுத்த முடியுமா என்கின்ற கருத்தும் நிலவி வருகின்ற அதே வேளையில் இன்னொரு கருத்தும் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த ஏவுகணைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணப்பட்டிருப்பவை. அங்கே ஆட்கள் நின்று இயக்குவதில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக செயற்பாட்டுகள் வைத்திருப்பார்கள். இவ்வளவு நேரத்திலே இது வெடிக்க வேண்டும் என்று செய்திருப்பார்கள். ஒரு சில வேளைகளிலே அந்த ஆட்டோமேட்டிக்கை அவர்கள் ஓஃப் பண்ண மறந்திருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஈரான் தரப்பு வேண்டுமெனே வீசவில்லை, இந்த ஆட்டோமேட்டிக் மெஷின் சில வேளைகளில் ஓஃப் பண்ணப்படாமல் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான் இருந்தால் அது தவறுதலாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஏவுகணை வீச்சாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் என்று கருத்துக்கள் நிலவி வருகின்ற அதே வேளையில் அமெரிக்கா உலகத்தை ஆள வேண்டும் என்கின்ற ஒரு தன்மை கொண்ட நாடு. எனவே இது தேவையில்லாமல் இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனைக்குள்ளே மூக்கை நுழைத்து இப்பொழுது அடிவாங்கி இருக்கிறது என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு பயத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் யுத்த நிறுத்தத்துக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, உலகம் தன்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட மாற்றங்கள் உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இஸ்ரேல் ஈரான் போரினால் இஸ்ரேல் ஈரான் போரினால் பல்வேறுபட்ட பாதிப்புகளை சந்திக்கப் போவது மத்திய கிழக்கு நாடுகளாகத்தான் இருக்க போகின்றன. எது எப்படியாக இருக்கின்ற வேளையிலும் செய்திகள் வருகின்ற வேளையில் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு முயற்சி செய்து கொள்கிறேன். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.